வரலாறு. திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் அமையப் பெற்றுள்ளது மேலவீரராகவபுரம் வரதராஜ பெருமாள் கோவில். ஸ்ரீ வரதராஜர் கோயிலில் உள்ள முக்கிய மற்றும் முந்தைய தெய்வமான மூலவர் வீரராகவனின் பெயரால் இந்த பகுதி வீரராகவபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. கிழக்கு திசை நோக்கிக் காட்சியளிக்கும் இந்த கோவிலின் வாயிலில் ஐந்து நிலை கொண்ட ராஜ கோபுரம் சற்றே உயர்ந்து நிற்கிறது. இந்த ராஜ கோபுரத்தை வணங்கி உள்ளே சென்றால் முன் மண்டபத்தில் கொடிமரமும் பலிபீடமும் உள்ளன. இதற்கு அடுத்தபடியாக கருவறைக்கு நேர் எதிராக கருடாழ்வார் காட்சி தருகிறார். அவரை வணங்கி உள்ளே சென்றால் அர்த்த மண்டபம் தாண்டி உள்ளே கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவி சகிதராக ஸ்ரீ வீரராகவ பெருமாள் நான்கு கரங்கள் உடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். கருவறைக்கு முன் உள்ள மண்டபத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சகிதராக ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சேவை சாதிக்கிறார். திருக்கோவில் பிரகாரத்தில் முறையே சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், வேதவல்லி தாயார், பெருந்தேவி தாயார், பன்னிரு ஆழ்வார்கள், ஆஞ்சநேயர் ஆகியோரின் சந்நிதி அமையப் பெற்றுள்ளது. வடக்கு பிரகாரத்தில் பரமபத வாசலும் அதற்கு வெளியே பரமபத மண்டபமும் உள்ளது. முக்கிய திருவிழாக்கள்: சித்திரை மாதம் பிரம்மோற்சவம், வைகாசி மாதம் நம்மாழ்வார் திருநட்சத்திரம், ஆடிப்பூரம், ஆவணி பவித்திர உற்சவம், ஆவணி உரியடி உற்சவம், புரட்டாசி விஜயதசமி பாரிவேட்டை, புரட்டாசி சனிக்கிழமைகளில் கருட சேவை, மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி விழா. நேரங்கள்: காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை மற்றும் மாலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.